ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil அந்த வீடியோவில் ஜாக்லின் உடைய எவிக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ட்டை போட்டு ஒரு பொல பொழக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப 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 எமோஷ்னலான ஒரு எபிசோடு. இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே அந்த ஒரு இருபது நிமிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர எமோஷ்னலாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி இந்த டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜாக்லின் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நேற்று லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆனந்தி கிட்ட அவங்க புலம்பும் பொழுது என்ன கண்டிப்பாக எடுக்கணுமாடி அப்படின்னு சொன்னோடனே ஆனந்தி வந்து ரொம்ப அழகாக கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஏன்பா வெளியே இருக்கவங்க ஓட்டு போடுறது உனக்காக தான், நீ ஓடுறதுனால இல்லை, நீ ஒரு அத்லெட்டுன்னு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நீ ஏன் மைண்டை போட்டு குழப்பிக்கிற, உனக்கு ஏன் என்ன பிரச்சனை, ஆக்சுவலாக உனக்கு மக்கள் உன்னை வந்து நேசிக்கிறாங்க, அவ்வளோ பேர் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க வெளியே அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, நேற்று நைட்லேருந்து எனக்கு பல தாய்மார்கள் மெசேஜ், விஜித் ப்ரோ நிஜமாவே போயிட்டாங்களா விஜித் ப்ரோ, விஜித் ப்ரோ என்ன ப்ரோ இப்படி சொல்கிறாங்க, எனக்கு தூக்கமே இல்லை ப்ரோ, நான் தூங்குறதுக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை ப்ரோ, காலைல ஏழு மணிக்கு தான் கொஞ்ச நேரம் தூங்கினேன், எட்டு மணிக்கு முழிப்பு தட்டிடுச்சு, எப்படி இருக்காங்க தங்கப்பிள்ளை, எப்படி இருக்காங்க ஜாக்லின் அப்படின்ற மாதிரி அவ்வளோ மெசேஜ். எனக்கு வந்து இதுதாங்க விக்ட்ரி ஆக்சுவலாக. அதாவது மக்களுடைய மனதை உடைக்கிறாங்கல்ல, அதுதான் விக்ட்ரி. நீ ஒன்று கேட்கலாம், இப்போ டைட்டில் வாங்கினா கூட இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்களா மக்கள், இவ்வளோ ஏக்கமாக இருந்திருப்பாங்களா மக்கள்னா கண்டிப்பாக கிடையாது. சந்தோஷப்பட்டுருவாங்க, போயிருப்பாங்க. ஆனால் ஜாக்லின் மேலே உண்மையான அன்பு அப்படிங்கிறது மக்கள் காட்டியது அப்படிங்கிறது இப்போ தான் நம்மளால் வந்து உணர முடியுது. இதில் ஓட்லேயும் அவங்க காமிச்சிட்டாங்க. அதுதான் இங்கே வந்து உங்களுக்கு இதுவே. நான் ரெண்டு நாள் முன்னாடி நான் தான் முதல் சொன்னேன் ஆக்சுவலாக ஜாக் எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில், ஓகேங்களா, உங்களுக்கு தெரியும். அப்போ போடும்போது எல்லாரும் வந்து மோட நீங்கள் இர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டை போய் புரிச்சு மேஞ்சினாங்க. ரெண்டாவது இடம் நான் நேற்று அஃபிஷியல் ஓட்டிங் செக் பண்ணி உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ரெண்டாவது இடங்க. எனக்கே ஷாக்கு, ரெண்டாவது இடம் எப்பட்றா, அதுக்குன்னு இப்படியா ஓட்டு போடுவாங்க மக்கள், இவ்வளோ பாசமாக ஒரு பொண்ணு மேலே வைப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் எதிர்பார்த்தது ஆக்சுவலாக முத்துக்கு ஈக்குவலான ஒரு பிளேயர் ஜாக்குன்னு சொல்லி நான் எல்லா வீடியோவிலும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது எத்தனை பேருக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரிவ்யூ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நிறைய பேர் சொம்படிக்கிற ரிவ்யூ தான் பார்ப்பீங்க உட்காந்துக்கிட்டு. என்னன்னா அந்த வேதனையை சொல்கிறேன், அவ்வளவு பியூட்டிஃபுல்லாக ஒரு கேமை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடக்கூடிய ஒரு பொண்ணு. நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது, நான் வந்து பாசிட்டிவ் சொல்லியிருக்கேன், நெகட்டிவ் சொல்லியிருக்கேன். பட் முத்து கூட நிற்கக்கூடிய ஒரே ஒரு நபர், தகுதியான நபர் கண்டிப்பாக அந்த ஒரு மொதல் ஆறு வாரம் என்ன கேட்டிங்கன்னா முத்துவா ஜாக்கானா ஜாக் தான் நான் சொல்லுவேன். அடுத்த ஆறு வாரம் முத்து டேக் ஓவர் பண்ணால் முத்து இப்போ ஃபஸ்ட்டுக்கு டிசர்வ்டு, செகண்ட் வந்து ஜாக்லின் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம். நீங்கள் நினைக்கலையா, நான் நினைக்கலையா, எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம். அதை ஓட்லேயே மக்கள் வந்து காட்டிட்டாங்கங்க.
அது கூட ஜாக்லினுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுக்காக தான் விளையாண்டுருக்கா ஜாக்லின், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ டாப் சிக்ஸில் போய் மக்களால் வெளியேற்றப்பட்டா அப்படின்னா அவள் ஆசைப்பட்டது அப்படிங்கிறது அது. ஆனால் இப்போது அவள் உங்களுக்காக தான் வெளியேறியிருக்கா. நீங்கள் வெளியேற்றிருக்க மாட்டீங்க, டாப் டூவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த டாப் டூவில் அவள் நின்னா கூட இந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்காது. அந்த ஒரு மொமெண்ட்டை உங்களுக்கு ஜாக்லின் கொடுத்துருக்கா, அதை நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் டாப் டூ இருந்தால் அந்த சந்தோஷம் அது ஓகே, அது ஃபீலிங் தான். ஆனால் அவள் உங்களுக்கு கொடுத்த அந்த பரிசு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் சீசன் சீசனாக எப்படி இந்த பதினஞ்சு நாமினேஷன் அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த ஃபிஃப்டீன் நாமினேஷன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமோ அதை விட ஈக்குவலாக இந்த எலிமினேஷன் அப்படிங்கிறது மக்களால் கொண்டாடப்படும். அதனால் நீங்கள் யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, போய் நல்லா தூங்குங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க. ஜாக்லின் எனக்காக விளையாண்டாடா அது போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி தில்லா இருங்க. ஏங்க ஒன்றும் பண்ணால் மிச்சம் சாப்பிட்ருக்கவங்களாம் உள்ளே இருக்காங்க, சும்மா அழகாக அடித்து தூக்கி விளையாண்டா வெளியே உங்களுக்காக வந்திருக்கா அப்படிங்கிறப்ப, அது உங்களுக்காக வந்திருக்கா அப்படிங்கிறப்ப பெருமைப்படுங்க. இதெல்லாம் பெருமைப்பட வேண்டிய தருணம். ஓடி ஒளியிலேயே ஒருத்தங்க மாதிரி போய் எடுக்க போயிட்டு திருப்பி வரலையே உள்ளே வந்து அப்படி காட்டலையே உங்களுக்கு ஜாக்லின், உங்களுக்கு ஜாக்லினாக காட்டியிருக்கா, நான் உனக்காக ஓடுறேன் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு இன்றைக்கி. மூடப்பட்ட அந்த ஒரு கதவுகள், நொறுங்கிய இதயங்கள் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். பட் இருந்தாலும் ரொம்ப ஹார்டு தான் top two deserve contestant. But எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜாக்லின் டிசர்வ்டு this eviction அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பிரேக் ஆக மாட்டேன் நான் எப்பயுமே. அது எனக்கு வந்து எனக்கு பிரேக்கே ஆக முடியாது, என்னை வந்து அடிக்க இறக்கவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு இருக்குது எனக்குள்ளே. பட் நானே சில தடுமாற்றம் எனக்கு வந்து ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பெஸ்ட் பிளேயரில், அதனால். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.